நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு தாங்க. அதாவது ஐயப்ப பக்தர்களுக்கு உரிய மாதம் என்றாலே கார்த்திகை மாதம் தான். இந்த கார்த்திகை மற்றும் மார்கழி மாதங்கள்ல ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனுக்காக மாலையிட்டு விரதமிருந்து சபரிமலை சென்று வரக்கூடிய பழக்கமானது காலம் காலமாக பின்பற்றி வருதுங்க. அது மட்டும் இல்லாம இன்றளவுமே கூட பக்தர்களுடைய கூட்டம் அலைமோதுகிறது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு ஐயப்ப சுவாமி மலையில நடக்கக்கூடிய மற்றும் ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ஜோதி பார்க்கறதாங்க. இந்த மகர ஜோதியின் வடிவமாக நமக்கு ஐயப்ப பெருமான் காட்சி கொடுப்பார் அப்படின்றதுக்காக இந்த தை மாதத்திலும் வந்து பக்தர்கள் அனைவருமே வந்து ஆலயங்களுக்கு சென்று வருவதை வழக்கமாக வந்து வச்சிருக்காங்க. அந்த வகையில இந்த தை மாதத்துல மகர ஜோதி விளக்கானது ஏற்றப்பட்ட பொழுது ஐயப்ப பெருமான் நமக்கு ஒரு ரூபத்துல வந்து காட்சி கொடுத்திருக்காரு. அந்த ஒரு நேரடியான காட்சியை தான் நீங்க இப்போ இந்த நம்மளுடைய சேனல்ல வந்து பார்த்துட்டு இருந்தீங்க. இந்த ஒரு வீடியோ காட்சியை பார்த்தாலே போதுங்க, நமக்கு கோடி புண்ணியமானது பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா மகர ஜோதியை பார்க்கறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பொதுவாக வருட வருடம் மாலை அணிந்து செல்லக்கூடியவர்கள் கூட காண முடியாத தரிசனம் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். ஏன்னா மகர ஜோதியை பார்க்கணும் அப்படின்றதுக்காக போகக்கூடியவங்க ஒரு சில பேர் தாங்க இருப்பாங்க. அந்த வகையில் இந்த வீடியோ காட்சியை பார்க்கக்கூடிய தருணத்தில் ஐயப்ப பெருமானுக்காக நீங்கள் மனதார வேண்டிக் கொண்டு சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்ற ஒரு மந்திரத்தையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து தவறாமல் வந்து பதிவு செய்திடுங்க. ஐயப்பனுடைய அருளால் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை விதமான பாவங்களும் வந்து நீங்கி போகும். அந்த வகையில இந்த ஆண்டு ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய மகர ஜோதி விழாவானது எப்போ நடைபெற்றது, அதில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
மிகவும் பிரம்மாண்டமான அற்புதமான ஆலயம் என்றால் அது சுவாமி ஐயப்பன் ஆலயம் தாங்க. ஐயப்ப பெருமானுடைய வரலாறுகளை பற்றி நம்ம நிறைய பதிவுகளை வந்து பார்த்துருப்போம். இருப்பினும் கூட ஐயப்பன் சன்னியாசியாக வாழ வேண்டும், பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பதாக சொல்லி தான் இந்த ஒரு ஆலயத்தை வந்து எழுப்பியிருக்காங்க. அந்த வகையில் இவருக்காக ஏற்றப்படக்கூடிய மகரஜோதி தீபமானது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே இந்த மண்டல பூஜைகள் எல்லாம் நடைபெற்று மகரஜோதி தீபமானது ஏற்றுவாங்க.
அந்த வகையில தான் இந்த ஆண்டும் வந்து இந்த விழாவானது ரொம்பவே சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்படி மகர ஜோதி விழாவின் பொழுது ஐயப்ப பெருமான் பக்தர்களுக்கு அற்புதமாக காட்சி கொடுத்திருக்காரு. அந்த ஒரு அரிய வகை வீடியோ காட்சியை தான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க. வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க. மேலும் இன்னும் சிறப்பான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு எதிரே அமைந்திருக்கக்கூடிய பொன்னம்பலமேடு பகுதியில் ஏற்றப்படக்கூடிய மகர விளக்கு தீபாராதனையை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலைக்கோவில் மற்றும் அதனுடைய வளாகத்தில் வந்து திரண்டு வந்து காணப்படுவாங்களாம். ஏன்னா வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே இந்த மகர விளக்கானது ஏற்றப்படும். ஜோதி வடிவில் ஐயப்பனை காணக்கூடிய பக்தர்கள் அனைவருடைய பாவங்களும் நீங்க போகும் அப்படின்றது ஐதீகங்க. அந்த வகையில திருவிதாங்கூர் தேவஸ்தம் போர்டு மற்றும் வனத்துறையினுடைய முழு ஆதரவோட பொன்னம்பலமேட்டில் கேரள அரசு ஜோதி ஏற்றுவது, அது மட்டும் இல்லாம மலை உச்சிக்கு அருகில வசிக்கக்கூடிய பழங்குடியின குடும்பங்கள் பின்பற்றக்கூடிய நடைமுறையினுடைய தொடர்ச்சியாகவே வந்து காணப்படுது. இந்த விழாவுக்காக ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படக்கூடிய நகைகள் ரொம்ப திரளான பக்தர்களோட மலைக்கோவிலுக்கு வந்து எடுத்து செல்லப்படும். கூடவே மாலை நேரத்துல சன்னதியில வழக்கமான மகா தீபாராதனைகள் எல்லாமே வந்து நடத்துவாங்க. இது குறித்து தொடர்பாக பேசிய திருவிதாங்கூர் தேவஸ்தம் போர்டு தலைவர் பி எஸ் பிரசாந்த் கூறுகையில, மகர ஜோதியை வந்து பக்தர்கள் வந்து எல்லாருமே வந்து பார்க்கணும் அப்படின்ற வகையில சபரிமலை மற்றும் அதில் சுற்றி இருக்கக்கூடிய பத்து விதமான காட்சி முனைகளின் மூலமா தரிசனம் செய்ய வந்து ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அந்த வகையில இந்த ஆண்டு நடைபெற்றிருக்கக்கூடிய மகர ஜோதி விளக்கு பூஜையானது ரொம்பவே சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். சபரிமலையில நேற்று நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய மகர விழாவிற்கான அனைத்து விதமான ஏற்பாடுகளுமே வந்து முடிஞ்சிருச்சு. மகர ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாதத்தை தான் நம்ம தமிழ்ல தை மாதம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தை மாதத்துல எப்படி பொங்கல் பண்டிகை விசேஷமானதோ அதே போலதாங்க தமிழகத்துல மற்றும் ஒரு விசேஷமானது கொண்டாடப்பட்டு வருது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலை ஐயப்பன் கோவில்ல பொன்னம்பலமேடு பகுதியில ஏற்றப்படக்கூடிய மகர ஜோதி தரிசனம் தாங்க. இந்த ஒரு விஷயமும் தை மாதத்துல ரொம்ப ரொம்ப விசேஷமான நிகழ்வாக தான் வந்து பார்க்கப்படுது. ஒவ்வொரு ஆண்டுமே தை மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாளுங்க. அந்த நாளில் கேரளாவில் இருக்கக்கூடிய சபரிமலை பொன்னம்பலமேட்டில் ஏற்படக்கூடிய மகர ஜோதியை பார்க்க ஐயப்ப பக்தர்கள் வந்து குவிவது வந்து வழக்கமாகவே இருக்குது. அதாவது மகர ஜோதி அப்படிங்கிறது தெய்வீக நிகழ்வு அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. இந்த நிகழ்வு தெய்வீக நிகழ்வாக நம்பப்படக்கூடிய நிலையில அதுவும் கொச்சும்பா அப்படின்ற ஊர் அருகே இருக்கக்கூடிய பொன்னம்பலமேடு அப்படின்ற மலைப்பகுதியில மனிதர்களால் ஏற்றப்படக்கூடிய கற்பூரங்களால கொளுத்தப்படக்கூடிய தீபம் தான் மகர ஜோதி தீபம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு தீப தரிசனத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை விதமான பாவங்களும் நீங்கி போகும் அப்படின்னு சொல்றாங்க.
இதற்காகவே ஐயப்ப பக்தர்கள் பல பேருமே வந்து மகர ஜோதி தீபத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே மாலை அணிந்து விரதமிருந்து செல்லக்கூடியவர்களும் வந்து இருக்காங்க. அந்த வகையில் நீங்களும் வந்து வருடத்தில் மகர ஜோதியை பார்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு கிழமைகளில் போகிற மாதிரி நீங்கள் ஐயப்பனுக்கு மாலை அணிந்து செல்லக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றவங்க மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாராவது இது போன்று செல்லக்கூடியவங்க இருக்காங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா மகர ஜோதியை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கோடான கோடி புண்ணியங்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கக்கூடியது. நம்ம வாழ்க்கையில செய்திருக்கக்கூடிய அத்தனை விதமான பாவங்களையும் போக்கணும் அப்படின்றதுக்காக தான் இருமுடி சுமந்து ஐயப்பன் மலைக்கு வந்து சென்று வரோம். அந்த வகையில நம்மளுடைய பாவங்களை போக்கக்கூடிய அற்புதமான தரிசனமாக இந்த மகர ஜோதி விளக்கு தரிசனமும் வந்து பார்க்கப்படுதுங்க. இந்த நிலையில ரொம்பவே முக்கியமான நிகழ்வாக நடத்தப்படக்கூடிய மண்டல பூஜை வழிபாடுகள் எல்லாமே வந்து நடந்து முடிஞ்சதுங்க. இதற்கு பிறகு காலாபிஷேகம், கலாபிஷேகம் உள்ளிட்ட அனைத்து விதமான சிறப்பு வழிபாடுகளும் வந்து நடத்தப்பட்டு ஐயப்ப சுவாமிக்கு நானூற்றி ஐம்பது பவுன் கொண்ட தங்க அக்கியானது அணிவிக்கப்பட்டு மங்கள இசைகள் முழங்க தீப ஆராதனைகள் எல்லாமே வந்து காட்டப்பட்டிருக்கு. இந்த சிறப்பான பூஜைக்கு பிறகு இரவு பதினோரு மணிக்கு பிறகு ஹரிவார தரிசனம் பாடலோட வந்து நடை சாத்தப்படுங்க. இதனை அடுத்து மகர விளக்கு பூஜைக்காக ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி மகர ஜோதி தரிசனமானது நடைபெறும். அதை தொடர்ந்து இருபதாம் தேதி வரை பக்தர்கள் வந்து தரிசனத்துக்கு வந்து அனுமதிக்கப்படுவாங்க. இந்த தீபமானது ஏற்றப்பட்டு அடுத்த ஐந்து நாட்கள் வரைக்குமே வந்து பக்தர்கள் எப்போதுமே வந்து அனுமதிக்கப்படுவாங்க. அதனால இந்த ஒரு தரிசனத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவும் பல லட்ச பக்தர்கள் வந்து இன்னுமே வந்து காத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில ரொம்ப ரொம்ப சிறப்பான இடமாகவும் சிறப்பான பூஜையாகவும் பார்க்கப்படக்கூடியது தாங்க இந்த மகர விளக்கு பூஜை. எப்படி அண்ணாமலையார் ஆலயத்துல நம்ம தீபம் ஏற்றக்கூடிய நிகழ்வை புண்ணியமாகவும் அதை பார்க்கக்கூடிய நேரத்துல வந்து நம்ம அண்ணாமலையாரை மனதார வேண்டிக்கிறோமோ அதே போலதாங்க ஐயப்பனுக்காக ஏற்றப்படக்கூடிய இந்த மகர விளக்கு பூஜையும் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த ஒரு தரிசனத்தை பார்ப்பதற்கு நம்ம எல்லாருமே பாக்கியம் தான் செய்திருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவின் மூலமாக இந்த ஒரு சிறப்பான அற்புதமான காட்சியை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதனைத் தொடர்ந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பந்தளராஜா குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து தரிசனம் செய்த பிறகுதாங்க நடை சாத்தப்படும். இப்படி சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஏற்றப்படக்கூடிய மகரஜோதி திருவிழா வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இதற்காக செய்யப்படக்கூடிய ஏற்பாடுகளும் கட்டுப்பாடுகளும் கூட ரொம்பவே தீவிரமாகவே இருக்குங்க. அந்த வகையில் யாரெல்லாம் மகர விளக்கு பூஜையை வந்து பார்த்துருக்கீங்க, மேலும் இந்த தரிசனத்தை யாருக்கெல்லாம் பார்க்கறதுக்கான பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு பதிவின் மூலமாக மகர விளக்கு பூஜையின் பொழுது ஐயப்ப பெருமான் காட்சி கொடுத்த அந்த அற்புதமான தருணத்தை எல்லாருமே பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஐயப்பனுடைய அருள் கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும். நாமளும் வந்து எல்லாருக்காகவும் வந்து பிரார்த்தனை செய்துக்கலாம். அந்த வகையில இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் ஐயப்பனுடைய வரலாற்று கதைகள் எல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல நிறைய பதிவுகளானது கொடுக்கப்பட்டிருக்குங்க. இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி அந்த வீடியோக்களை எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இது மட்டும் இல்லாமல் இது போன்ற சுவாரஸ்யமான பல்வேறு விதமான தகவல்களானது தினம்தோறும் வந்து பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கும். அந்த வகையில் நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேண்டிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது தினம்தோறும் வந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. மேலும் இந்த ஒரு பதிவில் கூறப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தையும் உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மகர விளக்கு பூஜையின் பொழுது ஐயப்ப பெருமான் காட்சி கொடுத்த அந்த அற்புதமான வீடியோ காட்சியை அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த ஒரு நேரடி காட்சியை பார்க்கக்கூடிய தருணத்தில் எல்லாருமே மறக்காம சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்றத ஒரு முறையாவது வந்து சொல்லிடுங்க. ஐயப்பனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்கும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.